مولد أحمد طه الهادي فيض من نور الرحمن.
கந்துரட்ட எஃப்எம் வழங்கும் மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வண்ண கனவுகளை அள்ளி வரும் செல்ல குழந்தைகளின் கனவுகளை நனவாக்கும் மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சியில் இன்றும் வியக்கத்தக்க ஆற்றல்களோடு குழந்தைகளின் குரல்கள் உங்களுக்காக ஒளிபரப்பாக காத்திருக்கின்றது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து முப்பத்தைந்து மணிக்கு கந்துரட்ட முஸ்லிம் சேவையில் ஒளிபரப்பாகும் மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சியில் எங்கள் செல்ல குழந்தைகளின் ஆற்றல்களை நாங்கள் உங்களுக்காக ஒளிபரப்பிக் கொண்டு வருகின்றோம். உங்களுக்குள்ளும் நிறைய ஆற்றல்கள் இருக்கும் தானே, அதை உடனடியாக தெளிவாக பதிவு செய்து பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு இப்பொழுதே எங்களுக்கு அனுப்பி வைத்தால் உங்களுடைய குரல்களும் அடுத்த வாரம் நிகழ்ச்சியில் ஒளிபரப்பாகும். இந்த வாரமும் எங்களுக்கு நிறைய குழந்தைகள் அவர்களுடைய குரல்களை பதிவு செய்து அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். இதே போல உங்களுக்குள் இருக்கின்ற ஆற்றலையும் நாங்கள் ஒளிபரப்ப காத்திருக்கின்றோம். உங்களுடைய குரல்களை தெளிவாக பதிவு செய்து பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு இப்பொழுதே அனுப்பி வைத்தால் உங்களுடைய குரல்களை மீண்டும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் நாங்கள் சேர்த்துக் கொள்வோம். ஒவ்வொரு வாரமும் ஒரு கதையோடு தான் நிகழ்ச்சியை நான் ஆரம்பிப்பேன். அதே போல இன்றும் ஒரு அழகான கதை உங்களுக்காக ஒளிபரப்ப காத்திருக்கின்றது. சுண்டலி ஒன்று தானிய களஞ்சியம் ஒன்றில் சுவற்றில் சிறிய துளையிட்டு சொகுசாக வாழ்ந்து வந்தது. தான் சொகுசாக வாழ்வதை தன் நண்பர்களுக்கு காட்ட வேண்டும் என்று எண்ணியது. பின் தான் சென்று கொண்டிருந்த சின்ன துளையினை தன் நண்பர்கள் வருவதற்காக கொஞ்சம் பெரியதாக மாற்றியது. மறுநாள் நண்பர்களும் வந்தார்கள். எல்லோரும் நன்றாக உண்டு மகிழ்ந்த சுண்டலியை பெருமையாக பேசினார்கள். அடுத்த நாள் சுண்டெலி வெளியே சென்றது. மீண்டும் வந்து பார்க்கும் பொழுது சுண்டெலி ஒவ்வொரு நாளும் வெளியே வந்து சென்ற அந்த பாதை முழுமையாக மூடப்பட்டிருந்தது. துளை சிறிதாக இருக்கும் பொழுது தானிய களஞ்சியத்தின் உரிமையாளர் அதை கண்டு கொள்ளவே இல்லை. அது கொஞ்சம் பெரிதாக ஆனதும் அதை கண்ட உரிமையாளர் முழுமையாக அதை மூடி சுண்டலிக்கு உள்ளே வர முடியாமல் செய்துவிட்டார். சுண்டலிக்கு உணவும் இல்லாமல் இருக்க இடமும் இல்லாமல் மிகவும் வறுமையில் வாடத் தொடங்கியது. தான் மற்றவர்களுக்கு தன்னை பற்றிய பெருமையை காட்ட சென்று தனக்கு இருந்ததை எல்லாம் இழந்துவிட்டதை எண்ணி சுண்டலி மிகவும் வருத்தம் கொண்டது. எப்பொழுதுமே மற்றவர்கள் எம்மை பார்த்து புகழ வேண்டும் என்று நாம் செயற்படக்கூடாது. எங்களுக்குள் இருப்பதை கொண்டு நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் எங்களை பார்த்து புகழ வேண்டும், எங்களுடைய பெருமைகளை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நாம் நினைத்தால் எங்களுக்குள் இருக்கும் அனைத்துமே நாம் இழக்க வேண்டி ஏற்படும். ஆகவே எப்பொழுதுமே நாம் எங்களுக்குள் இருப்பதை பெருமையாக நினைக்கவும் கூடாது, மற்றவர்களுக்கு பெருமை காட்டவும் கூடாது. எப்பொழுதும் பணிவாகவும் அன்பாகவும் நடந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் குழந்தைகள் எங்களுக்கு அனுப்பிய ஆக்கங்களை சேர்த்துக் கொள்வோம். முதலாவதாக கிராத் ஒன்றை வழங்க வருகின்றார் எம் எஃப் சஃபியா, தரம் எட்டு, அல் இர்ஃபான் சென்ட்ரல் காலேஜ், பொல்கஹவல.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. القارئة ما القارئة وما أدراك ما القارئة. يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية. وأما من خفت موازينه فأمه هاوية. وما أدراك ما هي نار حامية.
அல்லாஹுவை பற்றி பேசுவதற்கு நிறையவே விடயங்கள் இருக்கின்றது. எப்பொழுதுமே இறைவனை பற்றி நாம் பேசினால் எங்களுடைய மனதில் நல்ல எண்ணங்கள் தோன்றும். அடுத்ததாக சிங்கள மொழியில் அல்லாஹுவை பற்றி பேச வருகின்றார் எம் அம்ஹர் சிராஜ், தரம் இரண்டு, சில்வஸ்டர்ஸ் காலேஜ், கேண்டி.
මේ ලෝකයේ මෙවුම් එකම දෙවියන් වහන්සේ අල්ලාහ්. නැමදීමට සුදුසා අල්ලාහ් පමණි. ඔහුට කිසිවෙකු සම කළ නොහේක. ඔහු මේ ලෝකයේ මෙවුම් කාරයාය. අල්ලාහ්ට නාමයක් අනුනාමයක් ඇත.
அடுத்ததாக ஆங்கில மொழியில் நோயற்ற வாழ்க்கையை பற்றி பேச வருகின்றார் அமானி அத்தீக், தரம் நான்கு, அமானியா ஸ்கூல், மாலைத்தீவு.
A healthy lifestyle. Have you ever wondered why we should lead a healthy lifestyle? Today I want to talk about something that affects each and every one of us, our health. In the hustle and bustle of our daily lives, it's easy to neglect our well-being. But living a healthy lifestyle is crucial for physical, mental and emotional health. First, let's talk about nutrition. You are what you eat. Eating a balanced diet provides the nutrients we need to stay energetic and strong. Avoiding processed food, excessive sugar, and unhealthy fats can prevent chronic diseases such as diabetes, heart disease, and obesity. Next, exercise is not just about losing weight or building muscle. It improves our mood by giving positive thoughts, reduces stress, and helps us sleep better. So find an activity you enjoy and make it a part of your daily routine. Sleep is another critical component of a healthy life. We should sleep seven to nine hours to help our body to get the rest it needs. If not, this can have serious consequences. Finally, let's not forget about the importance of social connections, such as maintaining strong relationships with family and friends. Therefore, make time to connect with loved ones and don't underestimate the power of a good conversation or a shared laugh.
In conclusion, living a healthy lifestyle is about balance and making choices that support our overall well-being. It's about nourishing our bodies with the right foods, staying active, managing stress, getting enough sleep, and fostering strong relationships. Remember, small changes can make a big difference. Start today and take a step towards a healthier, happier you.
அடுத்ததாக ஆங்கில மொழி கவிதையொன்றினை வழங்க வருகின்றார் எஸ் எம் சாரா, தரம் ஐந்து, அல் இர்ஃபான் சென்ட்ரல் காலேஜ், பொல்கஹவல.
My dog. I had a little dog. His name was Tandip. I put him the bathtub to see if he could swim. He drank up all the water. He ate up all the soap. I took him to the doctor. The doctor said no hope.
அடுத்ததாக எங்களுக்கு தன்னுடைய ஆக்கத்தினை வழங்க வருகின்றார் எம் எஃப் மரியம், தரம் இரண்டு, அல் அக்ஸா முஸ்லிம் வித்யாலயா.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் பேரால் ஓதுகிறேன். அனைத்து புகழும் அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கே உரியது. அவன் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோன். அவன் ஞாத்திருப்பு நாளின் அதிபதி. எங்கள் நாயனே, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். நீ எங்களை நேரான வழியில் நடத்திடுவாயாக. நீ எவர்கள் மீது அருள் புரிந்தாயோ அத்தகையோரின் வழியில் நடத்திடுவாயாக.
இனிமையான ஒரு பாடலினை பாட வருகின்றார் வர்ஷினி அனன்யா சுரேஷ், தரம் ஒன்று, சி சி தமிழ் வித்யாலயம், பொல்கஹவல.
வண்ண வண்ண பந்து, வானில் பாயும் பந்து, குட்டி கைய தட்டினால் குதித்தோடும் பந்து.
கல்வி என்பது எல்லோருக்குமே முக்கியமான ஒரு விடயம். கல்வியும் நம்பிக்கையும் நமக்கு ஆணிவேராக இருந்தால் எப்போதுமே நாம் வெற்றி பெறலாம். நமது வாழ்க்கையில் நாம் எதுவாக மாற நினைக்கின்றோமோ அதுவாக மாற நமது நம்பிக்கையும் கல்வியுமே நமக்கு கை கொடுக்கும் என்று. அடுத்ததாக கல்வி பற்றிய ஒரு கவிதையினை வழங்க வருகின்றார் முகமது ஷஃபிக் ரஹ்மான், தரம் இரண்டு, ஜாம் ரிஃபாய் ஹாஜியார் முஸ்லிம் மகாவித்யாலயம்.
கல்வி கவிதை. அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம்தான் கல்வி. அறிவெனும் பெட்டகத்தை திறக்க உதவும் ஒரே சாவிதான் கல்வி. அறியாமையை ஆற்றி அறிவை காட்டும் அற்புத விளக்குத்தான் கல்வி. நாட்டின் மிக பெரிய அரணே கல்வி. ஏடுகள் பல புரட்டியதால் வாழ்க்கையில் ஏற்றம் தந்திடுமே கல்வி. கல்வி கற்பது தவம், அதை கற்பிப்பதே வரம். யார் கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது உனை. வஸ்ஸலாம்.
எங்களுடைய பாட்டிமார்கள் எங்களுக்கு அழகான விசிறிகளை கைகளாலேயே காகிதங்களை கொண்டு செய்து தருவார்கள். அப்படியான காகித விசிறியை பற்றிய இனிமையான ஒரு பாடலினை வழங்க வருகின்றார் முகேஷ் குமார், அக்ஷயா கௌஷி, தரம் ஒன்று, சி சி தமிழ் வித்யாலயம், பொல்கஹவல.
விசிறி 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 வீட்டில் உள்ள விசிறி, பாட்டி செய்த விசிறி, பனை ஓலையிலே விசிறி, காற்று வீசும் விசிறி, கவரும் அழகு விசிறி, என் கையில் விசிறி, இனிய கடித விசிறி.
ஈமான் என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். எதை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும் என்பதை சொல்ல வருகின்றார் ஷஹீமா ஷாட், தரம் இரண்டு, பதியுதீன் மஹ்மூத் கேர்ள்ஸ் காலேஜ், கண்டி.
ஆமன்து பில்லாஹ் ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூலிஹி வல் யௌமில் ஆஹிரிஹி வல் கத்ரிஹி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. அல்லாஹ்வை ஈமான் கொண்டேன், மலக்குமார்களை ஈமான் கொண்டேன், வேதங்களை ஈமான் கொண்டேன், ரசூல்மார்களை ஈமான் கொண்டேன், இறுதிநாள்களை ஈமான் கொண்டேன், கலாகதிரை ஈமான் கொண்டேன்.
எல்லோருக்குமே அழகான குரல் வளம் வாய்ப்பதில்லை. அழகான குரல் வளம் வாய்ப்பவர்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்துவதில்லை. தனக்கு கிடைத்த அழகான குரல் வளத்தினை சரியான முறையில் பயன்படுத்தி வரும் ஜஹ்ரா முசாக்லீம் அவர்களின் கசிதாவைத்தான் நாம் அடுத்ததாக கேட்கப் போகின்றோம். ஜஹ்ரா முசாக்லீன் ஹிஜ்ராபுர மகாவித்யாலயத்தில் தரம் பத்தில் கல்வி கற்று வருகின்றார். இதோ ஜஹ்ரா முசாக்லீனின் கசீதா.
آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله والبعث بعد الموت لا إله إلا الله. آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله والبعث بعد الموت لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. يا الله يا الله كان خاتم بخاطر هذا الترشو خوش مهبأ دشقيقاته حلياتنا يا ربي خاصتني له قدوينا شخلها قبل أديه. يا الله يا الله كان خيتم بخاته ها خاذ الدرشو خوش مهبأ دشقيقاته حلياتنا يا ربي خاصتني له قدوينا شخلها قبل أديه. آمنت بالله وملائكته وكتبه ورسوله واليوم الآخر والقدر خيره وشره من الله والبأس بعد الموت. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله.
இதுவரைக்கும் குழந்தைகள் எங்களுக்கு அனுப்பிய ஆக்கங்களை நாம் கேட்டோம். அடுத்த வாரம் உங்களுடைய குரல்களும் ஒளிபரப்பாக வேண்டும் என்றால் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்கள் குரல்களை தெளிவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்பி வைத்தால் மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சியில் உங்களுடைய குரல்களையும் நாங்கள் சேர்த்துக் கொள்வோம். எங்கள் மீது நம்பிக்கை வேண்டும், எங்கள் திறமைகளின் மீது நம்பிக்கை வேண்டும். உங்களுக்குள் இருக்கும் திறமைகளின் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்தால்தான் உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். உங்களுக்குள் இருக்கும் திறமைகளை உலகறிய செய்ய நாங்கள் காத்திருக்கின்றோம். வண்ணக் கனவுகளை அள்ளிவரும் செல்ல பிள்ளைகளுக்கான மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் உங்களுடைய குரல்களை நாங்கள் வரவேற்கின்றோம். உங்களுடைய ஆற்றல்களை தெளிவாக பதிவு செய்து பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு இன்றை அனுப்பி வைத்தால் அடுத்த வாரம் உங்களுடைய குரல்களும் மீண்டும் மின்மினிகள் நிகழ்ச்சியில் ஒளிபரப்பாகும். மீண்டும் இதே போல எங்களுடைய குழந்தைகளின் குரல்களோடு சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أحمد طه الهادي فيض من نور
நேயர்கள் இதுவரை மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார் ஊதாப்பு சிமாரா அலி.
مولد أحمد طه الهادي فيض من نور الرحمن أثنى الرحمن عليه.